வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி செங்கோட்டை பஸ் ஸ்டாண்டு. இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து புளியரை போகிற தேசிய நெடுஞ்சாலை, அதாவது கொல்லம் தேசிய நெடுஞ்சாலை இது. இந்த ரோட்டு மேலேயே சொர்ணபூமி ஒரு சூப்பரான டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட்டு. இது கரெக்டாக கேடிசி டிப்போக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. இந்த லேஅவுட்டில் ஒரு 3.5 சென்ட், ஒரு 3.90, ஒரு 4 சென்ட், மொத்தம் 3 ஃப்ளாட்டு அப்ரூவல் ஃப்ளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. சொர்ணபூமி அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும் பார்க்க, ரொம்ப அழகாக இருக்கும் இந்த ஏரியா. ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும். கேரளா பார்டர் கரெக்டாக கேரளா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டரில் வந்துடும். அப்படி கேரளா கிளைமேட் அப்படியே இருக்கும். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு டிப்போ இருக்குது. 24 மணி நேரமும் போக்குவரத்து வசதி கொண்ட ஒரு சூப்பரான ஏரியா. உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட்டு. தார் ரோடு, பஞ்சாயத்து வாட்ரு, ஒரு பெரிய பார்க் இருக்குது உள்ள ரைட் சைடில். எல்லா வசதியும் கொண்ட ஒரு சூப்பரான ஏரியா. வீடுகளை பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி இடத்துல வீடு கட்ட நிறைய பேர் தேடிக்கிட்டு இருப்பீங்க. அதுக்கு ஏற்றாப்புல ஒரு சூப்பரான இடம். ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும் பார்க்க. இயற்கை சூழலில் மலை அடிவாரத்து பக்கத்தில் வீடு கட்டி குடியிருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல இடம், பெஸ்ட்டான இடம். 3 ஃப்ளாட்டு மொத்தத்திலே இருக்குது. டக்கு டக்குன்னு சேல் ஆயிரும். DTCP approval flat. இதில் கரெக்டாக இந்த ஃபஸ்ட்டு 4 சென்ட் கார்னரு, அதுக்கு ஆப்போசிட்டில் 3.5 சென்ட்டு. இந்த ரெண்டு வீட்டுக்கு அப்படி மேல் பக்கமாக ஒரு 3.90, மொத்தம் 3 ஃப்ளாட்டு. 2 நார்த் ஃபேஸிங், ஒரு சவுத் ஃபேஸிங், ஒரு ஃப்ளாட்டு கார்னர் ஃப்ளாட்டு. உடனே வாங்கி உடனே வீடு கட்டிக்கலாம். இல்லை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டனாலும் போட்டுக்கலாம். டிடிசிபி அப்ரூவல் அப்படிங்கிறதுனால ஃப்ளாட் வாங்குறதுக்கே உங்களுக்கு லோன் கிடைக்கும். சூப்பராக இருக்கும் பார்க்க அந்த ஏரியா. அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் தெரியும். கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டரில் செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. இது பஸ் டிப்போ, அதுக்கப்புறமா ஒரு ஆறு. இந்த ஆறுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் இது செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் சூப்பராக தெரியும் இங்கேருந்து. கரெக்டாக செங்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் அமைஞ்சிருக்கு இந்த சொர்ணபூமி. இது வந்து மதுரை கொல்லம் தேசிய நெடுஞ்சாலை. 24 ஹவர்ஸு உங்களுக்கு போக்குவரத்து வசதி சூப்பராக இருக்கும். ஃபியூச்சரில் இந்த இடங்கள்லாம் கிடைக்காது. அதனால் ஃபியூச்சரில் வீடு கட்ட நினைக்கிறவங்களும் எடுத்து போட்டு இன்றைக்கி வச்சுக்கோங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா க்ரீனஸாக இருக்கும் பார்க்க, அவ்வளோ அழகாக இருக்கும், பச்சை பசேல்னு. இது சொர்ணபூமியோட என்ட்ரன்ஸு அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்க. மொத்தம் 3 ஃப்ளாட்டு தான் இருக்குது.
கேரளா பார்டர் ரொம்ப பக்கத்தில் இருக்குது. குற்றாலம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கரெக்டாக ஒரு 8 கிலோமீட்டர் இல்லை 9 கிலோமீட்டர் வரும். ஆனால் குற்றாலம் கிளைமேட் அப்படியே இருக்கும் இந்த ஏரியாவில். இந்த வீடியோ எடுக்கும்போது நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருந்து அதனால் கிளைமேட் இன்னும் அழகாக இருக்குது பார்க்க. அதனால் இந்த ஏரியா இன்னும் அழகாக காட்டுது. நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும் ஏரியா. 27 அடி தார் ரோடு போட்டு வச்சுருக்கிறாங்க. பஞ்சாயத்து குடிநீர் வசதியும் இருக்குது. ஆப்போசிட்டில் பஸ் ஸ்டாப் இருக்குது. நீங்கள் நடந்து வந்து பஸ் ஏறி பஸ்லேயே ட்ராவல் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு எல்லா வசதியும் கொண்ட ஒரு சூப்பரான ஏரியா. அப்படியே உள்ள என்ட்ரன்ஸ் போனீங்கன்னா உள்ள ரைட் சைடில் ஒரு பெரிய பார்க் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சில்ட்ரன் பார்க்கு. காலையிலும் சாயங்காலமும் வாக்கிங் போகிறதுக்கு ஒரு நல்ல இடம், சூப்பராக செட் ஆகும். கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருந்தீங்கன்னா ஃப்யூச்சரில் ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் நல்லா சூப்பராக செட்டில் ஆகிறதுக்கு ஒரு நல்ல ஏரியா இது. உள்ளே ஒரு காம்ப்ளெக்ஸ் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்ததுக்கப்புறமா நீங்கள் வெளியே போக வேண்டாம், உள்ளே எல்லாமே கிடச்சிரும். வீடுகள் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நம்ம ஊராக இது அப்படிங்கிற மாதிரியே சந்தேகமாயிரும். அந்த அளவுக்கு நல்லா நீட்டாக சூப்பராக கட்டியிருக்காங்க. நல்ல பெரிய ஃபார்ம் ஹவுஸ் மாதிரியே கட்டியிருக்காங்க. எல்லாமே பெரிய பெரிய வீடுகள். இதே மாதிரி நீங்கள் கட்டி ஃபார்ம் ஹவுஸ் மாதிரியே இருந்துக்கலாம் உள்ள. ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்கும், க்ரீனஸாக இருக்கும் பார்க்க. ஃபஸ்ட் பிளாட்டு கார்னர் பிளாட்டு, வடக்கு பார்த்தோம்னா இது சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வீடு வந்துருச்சு. இது வந்து சொர்ணபூமியோட second phase. First phase complete ஆயிருச்சு. செகண்ட் ஃபேஸில் 3 பிளாட்டு. இந்த பிளாட் பார்த்தீங்கன்னா மேற்கும் வடக்கும் பார்த்தோம்னா, அதாவது வெஸ்ட்டு நார்த் ஃபேஸிங் இது. பிளாட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 40க்கு 41 இருக்குது இந்த கார்னர் பிளாட்டு. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் சவுத் ஃபேஸிங்கில் ஒரு பிளாட் அமைஞ்சிருக்கு. 3.5 சென்ட் இது. இதோட அளவு பார்த்தீங்கன்னா 30க்கு 50 இருக்குது. நிறைய பேருங்க கேரளா ஸ்டைல்லே வீடு கட்டியிருப்பாங்க, பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறதுனால வியூ சூப்பராக இருக்கும் இங்கேருந்து பார்க்க.
இந்த கிளைமேட்டில் ஊட்டியில் இருக்க ஃபீல் இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல கூலிங் ஆயிரும் இந்த ஏரியா ஃபுல்லாகவே. நீங்கள் இடத்த நேரில் வந்து ரசித்து பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த இடம் பார்த்தீங்கன்னா கூட போனால் ஒரு ஒரு வாரம் இல்லை 10 நாள் தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி டக்குன்னு சேல் ஆயிரும். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா கார்னர் ஃப்ளாட்டு 4 சென்ட்டுக்கு 8.25 லட்ச ரூபா கேட்குறாங்க சென்ட்டுக்கு. மற்ற ரெண்டு ஃப்ளாட்டுமே சென்ட்டுக்கு 7.75 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். மூணாவது ஃப்ளாட் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு அப்படி மேல் பக்கமாக வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த ஃப்ளாட்டோட அளவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3.90 சென்ட், அதாவது 10 பாயிண்ட் கம்மி 4 சென்ட்டுக்கு. 40க்கு 40 இருக்குது அளவு. நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. உடனே வீடு கட்ட ஒரு நல்ல மனை. ஹில்ஸ் வியூ லொக்கேஷனில் வீடு கட்ட நினைக்கிறவங்களுக்கும் முதலீடு பண்ணுற நினைக்கிறவங்களுக்கும் ஒரு சூப்பரான இடம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். டைரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இந்த ஏரியா ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக பஞ்சாயத்து குடிநீர் வசதி இருக்குது. ஒரு சூப்பரான ஏரியான ஒரு சூப்பரான மனை. இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.